குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னானே, குறுகுறுத்த வண்டு ரெண்டும் மயங்குதடி தன்னாலே. தனத்தான தந்தினமே தனத்தனத்து தந்தினமே தனத்தான தந்தினமே.
போடே.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னானே, குறுகுறுத்த வண்டு ரெண்டும் பறக்குதடி தன்னாலே.
ரெடி போடு.
ரீம் ரீம் பம்பர் லோடா.
பம்பர் லோடாக்க பம்பர் லோடா.
இந்த இடத்தை சுத்தம் பண்ணிட்டுங்க.
டேய், மிகவும் அழகாக சுத்தம் செய்து வைத்திருக்கிறார்.
ஆமாங்க,
நான் சென்று தவத்தில் அமருகிறேன். என் தவத்துக்கு எந்த விதமான இடையூறு நேரா வண்ணும் நீ சிறப்போடு காவல் புரிய வேண்டும்.
நீங்க சொல்லணாமா? ஐயோ ஐயோ ஐயோ, நீங்க மலை உச்சியில போய் தவத்துல உட்காருங்க.
ஆமா
உங்களுக்கு பெண்கள் வாடைன்னா அறவே பிடிக்காது உங்களுக்கு. ஆமா, இந்த ஜவாது மலையில மலை உச்சியில போய் தவத்துல உட்கார போறீங்க.
ஆமா, அதற்கு என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
நான் என் பாதுகாப்பா நான் இருக்கிறேங்க. சொல்லுங்க.
நீ காவலாக இருக்கிறாய்.
ஆமா,
எப்படி நீ மட்டும் தனியாக காவல் புரிவாய்?
அதுக்கு
ஆதலால் இரண்டு மந்திர உபதேசம் செய்த மந்திர கல்லை உனக்கு கொடுக்க போகிறேன்.
என்ன மீறி வந்துட்டா ஒரு பாதுகாப்புக்கு மந்திரமா?
ஆமாம், அது என்ன தெரியுமா?
என்னங்க
ஓம் ரீ கீ சுவேஹா சுவேஹா சுவேஹா.
தோசை ஊத்துறாரா?
சனின மந்திர உபதேசம் இதை பெற்றுக்கொள் இந்த மந்திர கற்களை.
மந்திரமா?
ஆமாம், இந்த மந்திர கல்லின் மகிமை என்ன தெரியுமா?
என்னங்க?
முதல் ஒரு கல்லை வீசி எறிந்தால் புதா
யாரும் சும்மா பார்க்காதீங்கம்மா, யாரும் சும்மா பார்க்காதீங்க. கனவுல வந்தா கூட வருவார் அவரு. எங்கன்னா புது வீடு கட்டி வீடு பூசு வேலை அரைக்குறைய நிற்கும். ஐயா இஷ்டமா சூத்துல ஒரு கொம்பு ஒன்று சொருவிய அந்த பில்டிங் மேல நிப்பாட்டி வச்சிடுங்க.
பூதகணங்கள் தோன்றும்.
ஓஹோ
அதையும் மீறினால் இரண்டாவது கல்லை வீசி எறிய வேண்டும். அப்படி இரண்டாவது கல்லை வீசி எறிந்தால் அக்னி ஆறு ஓடும்,
ஓ,
நெருப்பே ஆறாக ஓடிக்கொண்டிருக்கும்.
குருமகானே,
அதையும் மீறி வந்தால் நீ பார்த்துக்கொள், உன்னையும் மீறினால் என்னிடத்தில் வா, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
உங்கள் உத்தரவு. குருமகான் இரண்டு கற்களை கொடுத்திருக்கிறார். முதல் கற்களை வீசினால் அக்னி ஆறு ஓடும், இரண்டாவது பூதகணங்கள் வரும். அதை மீறி வந்துட்டால் தலைவன் சந்திக்க வேண்டும். ஓம் ரீம் ரீம்.
ஐயோ
அம்மா, நம்ம ஜவ்வாது மலைக்கு போனோம்னா குறுக்கி அக்னியார் ஓடுதம்மா.
கந்தப்பா,
இந்த அக்னியாரை கடந்து எப்படி போறது?
அக்கா புருஷனை பார்க்கலாம் அப்படின்னு சென்ற போது முதலில் தடையாக அக்னியார் ஓடுகிறது.
ம் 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 ஓடுகுது,
இந்த அக்னியாரை கடந்து எப்படி செல்வது ஒன்றுமே புரியவில்லை.
புரியலையம்மா. ம்
அக்கா புருஷனை பார்க்க வேண்டும்.
ம்
இப்போதோ இந்த அக்னியாரை என்னுடைய சக்தியால் மறக்கின்றேன்.
ம் ஓம் சக்தி ஓம் சக்தி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சபாஷ் சபாஷ்.
ஆ அம்மா, அக்னியார் விலகி நீரா மாறிடுச்சுமா.
ஆமா, அது தெரிஞ்சு பத்தியா?
ம் ஜவ்வாது மலையா?
அதுதான் ஜவாது மலை. புறப்படமா?
ஆ புறப்படலாமா?
பள்ளி மலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மண்ணிலே, வளைந்து வந்த சங்குநாதம் முழுங்குதடி மலையிலே. பால் மணக்குது பழம் மணக்குது பறவை வாழும் மலத்திலே, தேன் இருக்குது திணை இருக்குது வெடுவதினை
வேடுவ குலத்தினத்திலே
பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னானே. குரு குருத்த பட்டு ரெண்டும்.
ஆச்சரியம்! அக்னியார் விட்டேன் நீராக மாத்தி விட்டார்களே, விடமாட்டேன். என் குருமகனுக்கு ஏதேனும் ஆபத்து விளைவு நேர்ந்துடுமோ? குருமகனு சிவனை கோரி தவத்தில் அமர்ந்து விட்டார் ஜவாது மலை உச்சியிலே. அகனியார் விட்டேன் நீராக மாத்தி விட்டார்களே, இப்போது விட்டுகிறேன் பூத கணங்களை. ஓம் ரீம் ரீம் சை.
அம்மா, எங்க இந்த பூதனை சொல்லாமங்களாம் வந்து ஓடி போச்சியா?
ஏண்டா என்ன இது?
எட்டு எட்டு என் ட்ரௌஸ் வந்து பிடிக்குதுமா? அது வர்ற பூதம் பூரா இதை தான் பிடிக்குது உடந்து.
சரி இருக்கட்டும்.
ஆ ஆ
இரண்டாவதாக வந்தபோது பூதகணங்கள்லாம் தடையாக இருக்கின்றது, ஒன்றும் புரியவில்லை.
ஆமாம்மா. இங்க ம் ம் அது எப்போ மறந்துச்சு?
இதையும் இந்த பூதகணங்களை என்னுடைய சக்தியால் மறைக்கின்றேன். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சபாஷ்.
சாபா சாபா. அம்மா, பூதம் விலகி நமக்கு வழி விடுச்சு.
ஆமா, புறப்படலாம்.
புறப்படுமா ஜவாத் மலைக்கு?
ஓடு, ஓடு, ஓடு.
ம்
பால் மணக்குது பழம் மணக்குது பறவை வாழும் வனத்திலே, பால் மணக்குது பழம் மணக்குது பறவை வாழும் வனத்திலே, தேன் இருக்குது திணை இருக்குது வெடுவர் திணை புறத்திலே, முத்து மாலை பவளை மாலை மின்னுதடி கழுத்திலே, மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திறம் இருக்கு மனதிலே. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து
ஆச்சரியம். அக்னியார் விட்டேன், நீராக மாற்றி விட்டார்கள். பூதகன் விட்டேன், சத்தியால மறைத்து விட்டார்களே. யார் என்று தெரியவில்லையே. ஐயன் தவத்துக்கு ஏதாவது இன்னல் ஏற்படுமோ?
ஓடு ஓடு.
அமர்ந்த பார்ப்போம்.
அம்மா, ஆ பாப்பா எப்படியும் ஆடி பண்ண ஜமாத் மாட்டேன்.
ஆமா வா, புறப்படலாமா?
ஆமா மாமா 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 அங்கிள் அங்கிள் யா பாவா நோ சப்ப பாவா
அரண்டான் யாரடா உன் பேரடா, அதை கூறடா நீ.
இல்ல ஏழுக்கலான்டா. ஏ ஏ ம் ஏய் ஆமா, எங்களுக்கு நீ யாருடா?
மறுபடியா
உன் பேர் என்ன? என்னடா சொல்றா?
நான் யாரா?
ஏ டேய் ஆமா, நீ தானே ரைவதம் பண்ணு.
மறுபடியா
ஆஹா ஏம்மா சொன்ன இல்ல, அந்த முனிவர் இவர்தாம்மா, இவர்தான் நம்ம அக்கா கணவர்
ஆ, இவரா? இவரா முனிவர்? சுவாமி வணக்க சுவாமி, வணக்கம்.
உன் வணக்கம் எனக்கு மணக்கவில்லை.
ஜமதக்கினி முனிவரே. நாங்க ஏதாவது தவறா பேசுனது?
ஜமஜக்கன் முனிவரா?
ஆமா, நீ தான் ஜமதக்கினி.
நானா? அடைச்சாய், அவர் ஒரு சீடன் நான்.
தாடி கிடிமக்கிறியா? ஆடா ஷேக், நான் கூட இன்னமும் ஏதோ நினைச்சேன், நீ தான் ஜமதக்கினி முனிவர். நானும் மறந்து போயிட்டேன். சரி அது போட்டோம். ஜமதக்கினி முனிவர் நாங்கள் பார்க்கணும், எங்களை வழி விட்றா.
ஐயா பார்க்க முடியாது.
ஏன் ஏன் ஏன்?
ஐயன் பாத்தீரா ஜவ்வாது மலை உச்சியிலே சிவனை கோரி கடுமையான தவத்தில் அமர்ந்திருக்கிறார்.
ஆ அவரா?
என் குருமகனுக்கு பெண்கள் வாடையை பிடிக்காது.
ஐயா ஆ அப்படியே பார்க்க முடியுது அதெல்லாம்.
அறவே வெறுத்த ஞானி. போங்க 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 போங்க.
சீடா, நான் சொல்ல வார்த்தை கேள்.
ம் ஆ
நான் யார் என்று உனக்கு தெரியாது, மரியாதையாக சொல்கின்றேன். எனக்கு வழிவிடப் போகிறாயா இல்லையா?
வழியா?
ஆமா.
ஆமா, முடியாதா?
ஐயனை பார்க்க முடியாது.
முடியாதா?
சொல்வதை கேள்.
ஏன் அவருக்கு நான் பெரிய ஆபரேஷன் பண்ணி படுக்க வச்சுக்கிறாங்களா?
டா தவத்தில் அமர்ந்திருக்கிறாருடா.
படுக்க முடியாதுன்றியா? ஏய், அவங்க யார் தெரிய பேசுற?
சீடா,
விளைப்பு நாட்டு இளவரசி அவங்க. அவங்க அக்கா பேர் ரேணுகாம்பாள், அம்மா பேரு சாமுண்டி, என் பேரு கந்தப்பாயி.
என்னுடைய பேர் சாமுண்டி.
கந்தப்பாயா ஈஞ்சு போன பாயா
வந்தவாசி பாயா.
இத பார் சீடா, பலதடை எடுத்துரைக்கின்றேன்.
ம்
நான் யார் என்று தெரியாமல் பேசுகின்றாய்.
ம்
ஆனால் நான் யார் என்று தெரிந்திருந்தால் இந்த இடத்தில் நின்று வாயாற்ற முடியாது.
பயந்து ஓட்டு பண்ணி
நான் சொல்ல வார்த்தை கேள், மரியாதையாக சொல்கின்றேன்.
விடு விடு.
வழிவிடப் போகிறாயா இல்லையா?
வழியா?
ஆமா
ஆமா.
குருமகனை பார்க்க முடியாது. ஐயன் சிவனை கோரி தவத்தில் அமர்ந்திருக்கிறார். அவர் பெண்கள் வாடையை பிடிக்காது.
ஆ
அறவை வெறுத்த ஞானியாகிவிட்டார். போங்க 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 வேலைக்கு.
சீடா, இப்போதும் நான் யார் என்று என்னுடைய சுய உருவத்தை காட்டுகிறேன்.
இல்லை. ம் ம்
அப்போதாவது வழிவிடு போய்.
முதல்ல அக்னியாரை விட்டோம், நீராக மாற்றி விட்டீர்கள்.
ஆ மாத்திட்டீங்க.
பூதகணங்கள் விட்டோம், உங்க சக்தியால மறைத்து விட்டீர்கள்.
ஆ அம்மா சக்தி.
எல்லா ஜெகஜாலி நீதானா?
ஆமா.
ஓ
ம்
இப்போது நான் யார் என்று நிரூபிக்கின்றேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி.
<laughs>
ஆ